ஸ்ரீ குபேரன் டிவி நாயகர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம் அதுக்கு முன்னாடி புது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாள் நினைக்கிறேன் ஓம் குரு பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வெத்மிகே சாந்த ரூபாய தீமகை தன்னோ சந்திரசேகர பிரச்சோதியார் என்னுடைய ஆத்மா துய்வன் மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாய மசான வாசின்ன தீமிகை தன்னோ அகோரோதியார் செப்டம்பர் மாதம் நவகிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார் மிதனத்தில் செவ்வாய் இருக்காங்க கடகத்தில் சந்திரன் சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க கண்ணியில் கேதுவும் சுக்கரனும் கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார் மீனத்தில் ராகு இருக்காங்க இந்த வகையில் பார்க்கும் பொழுது செவ்வாய் மாறியிருக்கு குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதன ராசிக்கு இருக்கு அதே போல் சூரியனோட புதனும் கேதோட சுக்கரனும் இணைஞ்சிருக்கு இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இரண்டுமே சரிசகமாக இருக்கும் அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்க போகுது பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள் அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு இது பின்னோக்கி பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள் சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதன ராசியிலே இருக்கிறார் அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும் இப்போ நெருப்பு அணிச்சுன்னா நம்ம நெருப்பு அணிகிற மாதிரிக்கு என்ன பண்ணுறோம் நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம் ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம் அடுப்பு பற்ற வைக்கும்போது அந்த காலெலாம் கரிய அடுப்பு தான் இருந்தது அந்த வகையிலே இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும் காற்றால் ஏற்படும் கூடிய புயல் மழை வெள்ளம் தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள் தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக நடக்கப்போகுது அது இல்லாமல் சூரியனும் உதவும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க அதுவும் கடகத்தில் இருக்கு அது நல்ல விஷயந்தான் அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம் நம்ம இருக்க அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள் அறிவை சார்ந்தவர்கள் சான்றோர்கள் எல்லோருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க ஏன்னா நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு நிறைய பேர் இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க இளம் பெண்கள் சிறுமிகள்லேருந்து இளம் பெண்கள்லேருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால் நான் முன்னே சொல்லியிருந்தேன் சுக்கரன் வந்து நீசப்பட்டு கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார் கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார் இது பாரு இருக்கும்பொழுது சுக்கரனுடைய தன்மை தான் இந்த சம்மந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார் அப்போது இந்த காலகட்டங்களில் நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள் பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும் கலவு பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இது உள்ளூர் வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும் வெளியூர் வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம் இப்போ கேட்டு தான் இருக்கோம் இன்னும் அதிகமாக தான் ஆகப்போகுது இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது அப்போது என்ன பண்ணணும் அறிவு சார்ந்த பெரியவர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும் நீதிமன்றம் இதுக்கு முன்வந்து தாமாக முன்வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும் நல்ல தீர்ப்பு வழங்கணும் சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும் அப்பொழுது தான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும் இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க எதிர்பார்க்குறாங்க அதை தான் நான் சொல்லியிருக்கேன் அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலனெலாம் போகுது இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வற்றனாலேயும் அவருடைய வீஷனல் அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்பந்தப்பட்டது நீர் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு இருக்கு கடல் நீர் உள்வாங்கும் உள்வாங்கினாலும் என்ன அந்த மாதிரி ஒரு சுனாமி ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு நிலநடுக்கம் சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்கப் போகிறது நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்படுப்போம் எல்லாம் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும் ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள் அழிவுகள் ஏற்படப் போகிறது எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அது இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும் நல்லவங்களோட பழகணும் தீய நட்பு கண்டிப்பாக கேடை விளைவிப்போம் நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம் அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க பார்த்தா இப்போ நீங்களும் தான் நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டீங்க இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பியில மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும் அதனால் நட்பை அறவே விளக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உக்கரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு அங்காளபுரமேஸ்வரி வாராகி அம்மன் காளி பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில் காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் ஒன்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான விரத முறைகள் நடைமுறைகள் காளிக்கு தேவையான நெய்தேவ்யம் செய்து அவளுக்கு கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும் ஆண்களுடைய இது மட்டுப்படும் காளி உறுத்தியால் மட்டும்தான் முடியும் இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும் அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி அப்போது இப்போது ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளிதை வழிபாடு ரொம்ப ஓந்துன்னு சொல்லி இந்த பொது பலங்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடன் பலனை இப்போ பார்க்கப் போகிறோம் அன்பு நேர்களே பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி தான் சொல்வார் அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசிக்காரங்க சொல்லுவார் ராசி நேர்கள் பார்த்திங்கனாக்கா குரு நல்லதாக இருக்கார் குருட பயிற்சி நல்ல இடத்துல அமைஞ்சிருக்கு பிரச்சனை இல்லை ஆனால் உங்களுக்கு சனி தான் அத்தாசம் சனியாக இருக்கார் அப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுவோடைய பயிற்சியும் சுமாராக தான் இருக்குது குரு நல்லா இருக்கார் செவ்வாயும் உங்கள் ராசியை வச்சு செவ்வாய் எட்டில் வந்திருக்கார் அது கொஞ்சம் சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஒம்போதில் சந்திரன் பத்தில் சூரியன் புதன் பதினொன்றில் கேது சுக்கரன் தான் இருக்குது இதை வச்சு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாள் வரை இல்லாத ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும் அது எந்த வகையில் மாற்றம்னா உங்களுடைய சுய முன்னேற்றம் தனித்துவமாக விளங்கும் தனிச்சை செயல்படுவீங்க இது வரைக்கும் யாருடைய உதவி செஞ்சு பார்த்துக்கிட்டு போயிட்டு இருப்பீங்க நம்ம தனியாக செய்யணும் துணிஞ்சு நிற்கணும் தன்னம்பிக்கூட செயல்படணும் அப்படின்ற எண்ணங்கள் இப்போ வந்துடும் அதில் நீங்கள் வெற்றி காணுவீங்க இருந்தாலும் நட்பு உறவு வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு சொல்ல முடியாது அப்படி உள்ள காலகட்டம் இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் வீடு வாங்குகிற விஷயத்துலையும் நல்லது கெட்டது பார்க்கணும் வண்டி வாங்குறதுல பார்த்து பொறுமையாக பார்த்து நிதானமாக வாங்கணும் செகண்ட் ஹேண்டில் வாங்கினா யார் பேரில் இருக்குது அந்த வண்டி நல்ல வண்டி தானா இல்லை வீடு வாங்கினாக்கா அந்த வீடு பிரச்சனை இல்லாத வீடாக அந்த சொத்தில் வில்லங்கள் இல்லாமல் இருக்கா இதெல்லாம் பார்த்து செய்யணும் அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்போ கவனமாக பார்த்து வீடு வாகனங்கள் வங்கி ஷீட்டில் வாங்கி போ பண்ணுறது நல்லது இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி போட்டுற கூட தப்பு கிடையாது அதுக்கப்புறம் கூட வாங்கிக்கலாம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாத மீதம் உங்களை செவ்வாய் வந்து எட்டில் மறைஞ்சிருக்கனால கொஞ்சம் அடிதடிகள் காயங்கள் சிறு சிறு காயங்கள் விபத்துகள் அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்போ கவனமாக இந்த காலகட்டத்தில் கடந்து போயிட்டு வரணும் நீங்கள் வண்டி ஓட்டினாலும் சரி இல்லை வேறு வண்டியில் போனாலும் சரி இப்போ எப்படி இருந்தாலும் எப்போ எப்படி வேணாலும் நடக்கும் அப்போது கவனமாக இருக்கணும் பிரயாணத்தின் போது கவனமாக இருக்கணும் அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்போது அப்படியே ஆகிட்டாலும் உஷாராக இருந்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து சரி பண்ணிக்கலாம் தப்பு கிடையாது அப்படியே வெளியே போகும்போது இறை சந்தனையோடு போயிட்டு வரணும் சாமியை வாங்கிட்டு போகலாம் கோயில் முடிந்தால் கூட வீட்டில் வழக்கமாக சாமி கும்பிட்ற சாமி கும்பிட்டுட்டு அந்த இறை வழிபாடு அந்த மந்திரங்கள் இறை நாமக்கல் அந்த தெய்வத்தோட பேரை அப்படி சொல்லிட்டு போய்ட்டு பண்ணலாம் ஜபம் பண்ணலாம் இல்லை உட்காந்து நீங்கள் பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் ஜபம் பண்ணிவிட்டு போகலாம் இது மாதிரிலாம் செய்யலாம் அப்போ உங்களுக்கு அந்த பாதிப்பு குறைவாக இருக்கும் அது இல்லாமல் உங்களுக்கு தாய் வழி உருவ மூலிமா நல்ல விஷயம் நடக்கும் அவங்களுடைய சொத்துக்கள் எதாக இருந்தாலும் கூட தடைகளாக இருந்திருக்கும் இப்போ அது கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சகோதரி மூலிமா உதவிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது எல்லாமே நடக்கும் இப்போது அது இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா மூலயமா நிறைய போகாத கோயிலெலாம் போய்ட்டு வருவீங்க அதுவும் இப்போ நடக்கக்கூடிய விஷயமாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் அவங்களுக்கு இஷ்டப்பட்ட இடத்துல மாற்றம் ஏற்பட்டு இல்லையா ட்ரான்ஸ்ஃபர் கேட்பாங்க எனக்கு இந்த இடத்துல கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப அது அது மாதிரி பா பாடுபடுறது தான் கஷ்டமாக இருக்கும் வேலை கிடைச்சிடும் வேலை செய்வாங்க என்ன போவாங்க ஆனால் நம்ம கேட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிது பாருங்க கிடைக்காமல் இருக்குது பாருங்க அது அவ்வளோ பெரிய விஷயம் எவ்வளோவோ ட்ரை பண்ணுவாங்க அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி அரசாங்கம் இருந்தாலும் எல்லாத்துக்குமே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போது அது ஈஸியாக கிடைக்கும் எதிர்பார்த்த இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும் அது இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சில பேர் வேலைக்கு போய்விடுவாங்க அதை பற்றி கவலைப்பட வேணாம் திரும்பி அவங்க வந்துடுவாங்க அந்த நம்பிக்கையோடு இருந்தீங்கனாலே போதும் அது இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கணும் உங்கள் விஷயத்த குடும்பத்தாருக்கு சொல்லி நீங்கள் செய்யணும் இந்த உள்ள காலகட்டங்களில் அப்படி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் கெட்ட வழக்கங்கள் போக மாட்டிங்க எல்லாருமே கலந்து ஆலோசனை பண்ணி எந்த ஒரு விஷயமாலும் முடிவெடுக்கணும் அந்த மாதிரி முடிவெடுத்து எடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் தீரை ஆலோசித்து முடிவு செய்யணும் அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முருகப்பெருமான வழிபட்டு வரலாம் முருகா முருகா சொல்லலாம் கிருத்திகை சஷ்டி விசாக நட்சத்திரம் அன்னைக்கு இது மாதிரிலாம் விரதம் இருந்து வழிபடலாம் அதிக சிந்தனையோடு இருக்கலாம் முருகரை வணங்கி வழிபடலாம் விளக்கு போடலாம் மலையாக இருந்தால் சுற்றி வரலாம் இப்போல்லாம் கிரிவலன்றது சிவனுக்கு மட்டும்தான் இல்லை இப்போ முருகருக்கு மலை முருகர் கூட மலையில் இருப்பார் அவருக்கும் கிரிவலம் பண்ணிட்டு வரலாம் அது பௌர்ணமியில் பொறுத்த நம்ம விசேஷம் தான் மலை இருக்கிற இடத்துலாமே சுற்றி வர இடம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரலாம் அப்படி கீழே சுற்றி வரவில்லாம் கூட அந்த மேல் பிரகாரத்தை சுற்றி வரலாம் சுற்றி வரக்கூடியது இது அப்போவே அப்படி தான் வச்சுருக்காங்க அது மலையை தான் சுற்றி இல்லை தெய்வத்தை சுற்றி வர்றது தான் எல்லாமே ஒன்று தான் மலையை சுற்றி வந்தாலும் சரி தெய்வம் அந்த மலை மேலே உள்ள தெய்வத்தை சுற்றி வந்த மாதிரி தான் கணக்கு அதனால் அது மாதிரி கிரிவலம் பண்ணிட்டு வரலாம் அப்போ உங்களுக்கு கண்டிய அந்த எண்ணங்கள் பூர்த்தி ஆகும் நினைச்ச விஷயங்கள் நடக்கும் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் மாதிரிலாம் நடக்கும் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயந்தான் நம்ம இது மாதிரி செய்யக்கூடிய வழிபாடுகளில் உயர்ந்த வழிபாடு பண்ணும்போது இது மாதிரிலாம் கிடைக்கும் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க தானதாரம் போகும்போது உடம்பு நோயாளிக்கு உங்கள் சீக்காளி சொல்லுவாங்க இல்லையா அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு நம்ம தேடி போய் உதவி பண்ணணும் அதுதான் விஷயம் கேள்விப்பட்டாக்கா நம்ம உடனே போயிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் அவங்க கூட்டின்னு போய்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து கொடுக்கலாம் பார்க்கலாம் நம்மளால முடியலனா கூட நாலு பேர்ட்டு உதவி வாங்கி செஞ்சு நம்ம முன்னேந்து அதை பண்ணி கொடுக்கலாம் இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பங்கு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து அவன் சேரப்போகுது அப்போ அதனால் நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடச்சி அவருடைய ஆலோசனை கேட்டு நடக்கும்போது கண்டிப்பாக நல்லா நடக்கும் குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அதை வழிபட்டு வரலாம் இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் எனக்கு யாருமே இல்லை இந்த ஒரு தெய்வம் தான் அப்படின்னா அந்த தெய்வத்தை பிடிச்சிங்க அது மாதிரி வரலாம் நம்பிக்கை தான் வாழ்க்கை தான் இறை நம்பிக்கை பொறுமை நம்பிக்கை ரெண்டுமே தான் ஆன்மீகத்தில் முக்கியமான ஒரு தாரக மந்திரமாக சொல்லப்பட்டிருக்கு அதை நீங்கள் கடைபிடிச்சி வந்தாலே போதும் பெரும்பாலும் நீங்கள் கொஞ்சம் அவசரமாக பண்ணக்கூடியவங்க தான் கொஞ்சம் விரக்தியாக இருக்கிறவங்க கொஞ்சம் எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்கவங்க அப்படி அவங்களுக்கு இப்படி ஆச்சு உங்களுக்கு ஆச்சு நம்மளுக்கு மட்டும் ஆவளையே இல்லாமல் நினச்சின்னு இருப்பீங்க அதெல்லாம் விட்டுட்டு நம்ம கண்டிப்பாக நமக்கானது நம்மளுக்கு வந்து சேரும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நம்ம செய்யக்கூடிய இறை வழிபாடு தனதன்மங்களால் நம்மளுக்கு கண்டிப்பாக நல்ல தான் கிடைக்க போகுது அப்படி மனசில் நினச்சி பண்ணிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் நன்மை உண்டாகும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் அதனால் இந்த விசிராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் குருவுடைய பயிற்சி நல்லா இருக்கிறனால முடிவு வந்து தான் இருக்கும் கஷ்டம் வந்தாலும் கடைசி நேரத்தில் சுபமாக முடிச்சிடும் ஒரு நால ஒருத்தர் பார்க்க போய்விங்க நாலு பேர் நாலு தடவை பார்ப்பீங்க கிடைக்க மாட்டார் அஞ்சு தடவை கண்டிப்பாக கிடச்சிடுவார் அதுக்கப்புறம் அவரு மூலிமா உதவி கண்டிப்பாக கிடைக்கும் முடிவு சுபமாக இருக்கும் அதனால தான் அந்த சுபகிரங்கள் வந்து நல்ல விஷயம் நல்ல பயிற்சியாகி நல்ல இடத்துல இருந்தால் அந்த மாதிரி கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதனால் இந்த செப்டம்பர் மாதம் பலன் வகை பார்க்கும்போது இருக்குது எல்லா இதுவும் ஏற்றமாக தான் இருக்க போது நான் சொன்ன சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்து பண்ணி வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக இருந்து கடந்து வந்துடலாம் நான் சொன்ன இறைப்பரிகாரம் தான் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு முருகால் கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு எல்லா நலம் பலும் வளம் பெற்று வாழ சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்